ஹாய் குட்டீஸ், நாம எறும்பு பாடல் படிக்கலாமா? எறும்பு. எறும்பே எறும்பே நில்லு, எங்கே போற சொல்லு, சிப்பாய் போலே செல்லும் சங்கதி என்ன சொல்லு, பட்டாளத்து வீரன் போல் பாங்காய் செல்லும் அழகையே பார்க்க பார்க்க பரவசமே, பாரினில் இது ஒரு அதிசயமே, எங்கே கற்றாய் சுறுசுறுப்பை சொல்லிடு எறும்பே சிற்றெறும்பே. குட்டீஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுங்க. எறும்பு. எறும்பே எறும்பே நில்லு, எங்கே போற சொல்லு, சிப்பாய் போலே செல்லும் சங்கதி என்ன சொல்லு, பட்டாளத்து வீரன் போல் பாங்காய் செல்லும் அழகையே பார்க்க பார்க்க பரவசமே, பாரினில் இது ஒரு அதிசயமே, எங்கே கற்றாய் சுறுசுறுப்பை சொல்லிடு எறும்பே சிற்றெறும்பே.